தேவனுடைய நாமம் மையப்படுவதாக. சிந்திப்போம், சீர்பெறுவோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பொதுவாக நாம் சமாதானம் என்று சொன்னாலே எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு அமைதியான சூழ்நிலை தான் நாம் நினைப்போம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற சமாதானம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை அவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த உலகம் நமக்கு கொடுக்கிற சமாதானம் பிரச்சனைகள் இல்லாத நேரத்தில் அது நமக்கு சமாதானமாக இருக்கலாம். ஆனால் பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் நேரத்தில், போராட்டங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் நேரத்தில், நிந்தனைகளும் அவமானங்களும் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிற நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் தான் நமக்கு நிலையான சமாதானமாக இருக்கும். ஆகவே தான் வேதம் பேசுகிறது, யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலக கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை என்று சொல்லுகிறார். ஆகவே உண்மையான சமாதானம் என்பது போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கை அல்ல. மாறாக நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள் மத்தியிலும், பலவீனங்களின் மத்தியிலும், தோல்விகள் மத்தியிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் விசுவாசத்தோடு இருக்கிறோம். அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நாம் நம்புகிற பொழுது நம்முடைய இருதயம் சமாதானத்தோடு கூட இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அந்த சமாதானத்தை தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, நமக்குள்ளாக ஏற்படுகிற எல்லா பயங்களை, திகில்களை நாம் நீக்கி விடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்கிறார். ஆகவே பயம் இருக்கிற இடத்துல நமக்குள்ளாக விசுவாசம் செயல்படாது, விசுவாசம் இருக்காது. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் தேவன் தருகிற இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக நாம் இருக்கும் ப வேண்டுமானால் நமக்குள்ளாக இருக்கிற பயத்தை நாம் அகற்றிவிட வேண்டும். இரண்டாவதாக, அவரிடத்துல நாம் விசுவாசம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். சீடர்கள் படகில் இருந்தபொழுது புயல் வீசியது. ஆனால் அதே படகில் இயேசு கிறிஸ்து தூங்கி கொண்டிருந்தார். அவர் நம்மோடு இருக்கும்போது நாம் ஏன் கலங்க வேண்டும்? நாம் ஏன் திகைக்க வேண்டும்? இயேசு என்னோடு கூட இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு கூட நாம் காணப்படும் பொழுது உண்மையான சமாதானத்தினால தேவன் நம்மை நடத்துவார். நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள் வரும்போது ஏன் எனக்கு இந்த போராட்டம் என்று கேட்பதை விட, இந்த தீய நாட்களிலும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்வோம். தேவன் கொடுக்கிற சமாதானத்தோடு கூட நாம் வாழ நாம் முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.